ஓ, கூப்பிட்டாதான் வருவீங்களா? பாசித்து புன்னகை பயணத்தை ஒரு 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 கமெண்ட் கொடுத்துட்டு, அம்மா லதாலட்சுமி ஐடி யாரும்மா? நம்ம புன்னகை பயணம் சேனல்மா. இந்த ஐடியில இருந்து தான் அம்மாவுக்கு சப்போர்ட் பண்ணுறாங்க. நம்ம லதா சிஸ்டர்மா, கூப்பிடுங்க. அதான் உங்களுக்கு தெரியலன்னு தான் இப்போ நான் சொன்னேன். அவங்க இன்னைக்கு இரவு லைவ் போடல, ஃபங்க்ஷன் இருக்குன்ட்டு 9:30க்கு போடுவாங்கல்ல, அந்த லைவ் போடலை. சுதா சிஸ்டர் எப்படி இருக்கீங்கன்னு கேட்குறாங்க நம்ம லதா சிஸ்டர். தியாகராஜன் தம்பி ஐடி எனக்கு தெரியவில்லை அப்படிங்கிறாங்க. தியாகராஜன் தம்பியோட ஐடி உங்களுக்கும் அந்த கமெண்ட் காட்டலை, நம்ம லதா சிஸ்டருக்கும் காட்டலை. பாசித் தம்பி வணக்கம் லதா சிஸ்டர், எப்படி இருக்கீங்க, சாப்பிட்டீங்களான்னு கேட்குறாங்க எனது அருமை மகள் சுதா கேட்குறாங்க. லதா சிஸ்டர், நான் தினமும் டி நகர் வாரேன், ஆனால் உங்களைத்தான் பார்க்க. சுச்சோ, நெசமாவாம்மா? ஏன்ட்ட நீங்கள் சொல்லியிருக்கலாம்ல. சுதா செல்லம் டெய்லி டி நகர் பா. சுச்சோ. அம்மா என்னுடைய ஐடி என்னான்னு எனக்கே தெரியலை அப்படிங்கிறாங்க நம்ம தியாகராஜன் தம்பி. ஆமாம், இவங்க ரெண்டு பேருக்குமே உங்களோட கமாண்ட் வந்து காட்ட மாட்டேங்குதான். பிளாக்ல அமுக்கி விட்டீங்களோ என்ன பண்ணீங்களோ. நானும் டி நகர் வா. லொல்லு. நானும் டி நகர் வாரேன், பால் பாக்கெட் வாங்க. வாங்க வாங்க வாங்க. நீங்கள் பால் பாக்கெட் வாங்கலாம் வேணாம். என்னோட தங்கையே உங்களுக்கு வேணுங்கிறது சாப்பாடுலேருந்து டிஃபன்லேருந்து நல்லா முறையாக கவனிப்பாங்க. பால் பாக்கெட் வாங்கலாம் போவேணாம். பாசித்து நல்லா இருக்காங்க சுதாம்மா அப்படிங்கிறாங்க. நல்லா இருக்கேன் சுதாம்மா அப்படின்னு சொல்கிறாங்க நம்ம லதா. தம்பி பாசித்து அந்த பால் பாக்கெட் வாங்க நீ டி நகர் வர மண்டை பத்திரம் கொட்டு.
அம்மா என்னுடைய ஐடியில் லதா அக்கா கிட்ட கேட்டுட்டு இருக்க சொல்லுங்க. புரியலையே. ஓ, லைவ் தம்பியோட ஐடியில் பேசுங்கம்மா. நிறையா பேசியிருக்காங்க தம்பி, நீங்கள் பார்க்கல போல இருக்கு. நிறையா பேசியிருக்காங்க உங்களுக்கு. நம்ம இதுலேயே வாட்ஸ்அப்பில் மெசேஜ் பாருங்கன்னு இருக்காங்க. தம்பி கூப்பிட்ருக்காங்க. வீட்டுக்கு வாங்க சுதாம்மா பாசித் அப்படிங்கிறாங்க. பாசித் வர முடியாது. எனது அருமை மகள் சுதா வருவாங்க. நினச்சா காலையிலேயே கூட வரலாம். பக்கம் தானே அவங்க. இப்போ ஒரு 4 பேர் இருக்காங்க. வாங்க, வருவாங்க பாருங்க. அப்படியா? இப்போ ஒரு 4 பேர் இருக்காங்க, வருவாங்க பாருங்க அப்படிங்கிறாரு. எனது அருமை மகன் பாசித் சொல்கிறாரு. வீட்டுக்கு வாங்க சுதா பாசித் அப்படிங்கிறாங்க. லதா அக்கா கிட்ட கேட்டு தர சொல்லுங்க என்னுடைய ஐடியை. ஓ, அது என்னன்னு தெரியலையே. கண்டிப்பாக வாரேன். பால் பாக்கெட் நீங்கள் தான் வாங்கி தரணும். ஓ, அதெல்லாம் என் தங்கை எல்லாம் செய்வாங்க. அவங்க சமையலை பார்த்தீங்களா? பார்க்கும்போதே சாப்பிடணும்னு தோணும். என் தம்பி உடன் சின்ன கோபம் அக்கா. அப்படியா? பரவாயில்லம்மா. அக்கா கோவப்பட்டா தம்பியெல்லாம் எங்கே போவாங்க? ம்.